வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Swaraj 744 FE tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல்ன்ற ஆப்ஷன் செட் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர்மெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 744 FE டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2013ங்க, 2013 மாடல். வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் ஆயிடுச்சுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா TN 77 Attur registration நம்பருங்க இந்த வண்டி. வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டேரிங் தாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்வராஜ் 744னுடைய HP கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா 48 HP வருங்க. ஒரு 50 HP கேட்டகரியில் வரக்கூடிய வண்டிங்க இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜின்னு பார்த்தீங்கன்னா 5 குத்து, 9 குத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவைத்திறன், நல்ல டீசல் சிக்கனம் கொடுக்கக்கூடிய வண்டி இந்த வண்டி. 744 பார்த்தீங்கன்னா நல்ல அடிபுடிக்கு ஹாலேஜ் பர்ஃபார்மன்ஸுக்கு அருமையாக இருக்கும் வண்டி. தேவை இருக்கவங்க இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. வண்டியினுடைய கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸ், கிரவுண்டு எல்லாமே தெளிவாக இருக்கிறதா வண்டி ஓனர் சொல்லியிருக்காருங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஃபுல் டயருங்க. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா MRF original டயருங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா ரீபெல் டயருங்க. வண்டி இன்ஜின், கியர், கிரவுண்ட் எல்லாமே தெளிவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் கிடையாதுங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஹூக் பெட்டு, பம்பர் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துற நண்பர்களே. கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டி இன்ஜின் இருக்கிறோன்னு புக்கு பேப்பர் கம்பல்சரி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாமே தரவாக செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி டிராக்டர் ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தோம் நண்பர்களே. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.